பொதுவாக ஒரு பட்ஜெட் என்பது ஒரு அரசாங்கம் வெளியிடும்போது பட்ஜெட் என்பது இந்த நாட்டு மக்களின் முன்னேற்றத்திற்காக, நாட்டு மக்களை காப்பாற்றுவதற்காக, பொருளாதார நிலையை சீர்படுத்துவதற்காக, ஏழை எளிய மக்களின் வாழ்வியலுக்காக பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுவது தான் இதுவரை பார்த்திருக்கிறேன். ஆனால் ஒரு ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஒரு பட்ஜெட் முதல் முறையாக இந்த அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறது. உத்தர பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் நிறைய ஏறத்தாழ லட்சம் கோடிகள் அவர்கள் ஒதுக்கி இருப்பதற்கு காரணமே ஆட்சியை காப்பாற்றிக் கொள்ள முயற்சியாகத்தான் பார்க்கிறேன். இந்த பட்ஜெட் என்பது பாஜக ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்கான பட்ஜெட்டே தவிர மக்கள் நலனில் எந்தவித அக்கறையும் இல்லாத பட்ஜெட் இது.
தமிழ்நாடுங்கிற ஒரு வார்த்தையே இந்த பட்ஜெட்ல இல்லைங்கிற மாதிரி ஒரு தகவல் சொல்லப்படுது. இது வரைக்கும் தொடர்ந்து பட்ஜெட் அறிவிப்புகள் வெளிவந்து வெளிவந்து கொண்டா இருக்க போது தமிழ்நாடுங்கிற பேர் எதுவும் இல்லைங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்கு.
கட்டாயமாக தமிழ்நாட்டின் பல்வேறு கோரிக்கைகள் புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றன. பொது நிதி நிவாரண நிதி என்று ஒரு பிரதமரின் பொது நிவாரண நிதி என்று ஒரு நிதி இருக்கிறது. அது இந்த பட்ஜெட் வரம்புக்குள் வராது. அந்த நிதியில் இருந்து கூட தமிழ்நாட்டிலே தென் மாவட்டங்கள் வெள்ளம் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட போது அந்த நிதியிலிருந்து கூட இவர்கள் ஒதுக்கீடு செய்யவில்லை. ஆய்வு கள ஆய்வெல்லாம் மேற்கொண்ட பிறகு சத்தம் இல்லாமல் தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் கொடுக்கக்கூடாது என்று போய்விட்டார்கள். அப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள் இவர்கள். எந்த வகையிலும் ஒரு எய்ம்ஸ் மருத்துவமனை இரண்டாயிரம் கோடி ரூபாய், பல ஆயிரம் கோடி ரூபாய் கடனை குஜராத்தை சேர்ந்த பணக்காரர்களுக்கு தள்ளுபடி செய்கிற அரசு இந்த இரண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு ஜப்பான் எப்பொழுது கடன் கொடுக்கும் என்று காத்திருப்பதாக சொல்கிறார்கள். அதே போல இங்கே உள்ள மெட்ரோ வாட்டர் திட்டங்கள், மெட்ரோ ரயில் திட்டங்கள் ஒரு பைசா கூட இதுவரை அவர்கள் இந்த பட்ஜெட்டிலும் அவர்கள் ஒதுக்கீடு செய்யவில்லை. தமிழ்நாட்டை வஞ்சிக்கிற பட்ஜெட் அதான் சொன்னேன். இது தமிழ்நாட்டை மட்டுமல்ல, இந்த நாட்டு மக்களையே ஒட்டுமொத்தமாக வஞ்சிக்கிற பட்ஜெட். இவர்கள் இப்பொழுது ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காக பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் மட்டும் நிறைய நிதி ஒதுக்கி இருக்கிறார்கள். அதை தாண்டி இது அவர்களுடைய ஆட்சியை காப்பாற்றிக் கொள்கிற பட்ஜெட்டே தவிர மக்களை காப்பாற்றுகிற பட்ஜெட் அல்ல.